Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான bakery style butter biscuit recipe தான் பார்க்க போறோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளா செஞ்சிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. ஓவன் கூட தேவையில்லைங்க. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடான்னு எதுவும் சேர்க்க போறதில்ல. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இந்த பட்டர் பிஸ்கட்டை இப்ப வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட்டர் பிஸ்கட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. அரைக்கப் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து வச்சிருக்கேங்க. ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற மாதிரி பட்டர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கிராம்ஸ்ல அறுபது கிராம் அளவுக்கு பட்டர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பால் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. கஸ்டர்ட் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மைதா மாவு முக்கால் கப் எடுத்து வச்சிருக்கேன். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாம் இருநூத்தி நாற்பது எம்எல் கப்புல மெஷர் பண்ணீங்கன்னா சரியா இருக்கும். இதோடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு கிராம்ஸ் மெஷர்மெண்ட்டையும் கப் மெஷர்மெண்ட்டையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டவுட் இருந்துச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. இப்ப மிக்சிங் பவுல்ல ஃபர்ஸ்ட் ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரைக்கப் அளவு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நார்மலான சர்க்கரையை மிக்சியில சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அரைக்கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சர்க்கரையும் பட்டரையும் சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு கிரீமியா பீட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி விஸ்க் பண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பட்டர் கலர் லைட்டா சேஞ்ச் ஆகி ஒயிட் கலர்ல வர ஆரம்பிக்குது பாருங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாம அடிச்சிடுங்க. அப்பதான் நல்லா ஃபிளஃபியா நமக்கு பட்டர் வந்து நல்லா கிரீமியா கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பட்டரும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கிரீமியா நான் அடிச்சு எடுத்துட்டேன். ஹேண்ட் பிளெண்டர்ல கூட ரெடி பண்ணிக்கலாங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலா நீங்க கார்ன்ஃபிளவர் மாவு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு table spoon milk powder add பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக தான் பால் பவுடர் வந்து ஆட் பண்றோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப கஸ்டர்ட் பவுடரையும் பால் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்ப இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்க முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்கலாங்க. மைதா மாவை சலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒன் டைரக்ஷன்லயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு கடைசியா சேர்த்துக்கலாம். இப்ப இந்த மாதிரி நல்லா எல்லா பொருளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்ப நம்ம பிஸ்கட்டுக்கு மாவை வந்து கையிலேயே பரட்டிக்கலாம். ரெண்டு நிமிஷம் கையிலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா கெட்டியாகி கையில ஒட்டாம வரும். பாருங்க, நான் இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டிட்டேன். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு கையில வந்து லைட்டா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா பட்டர் வந்து கை சூட்டுக்கு வந்து மெல்ட் ஆகும். நீங்க அப்படியே பெனைய பெனைய இந்த மாதிரி ஒட்டாம மாவோட மிக்ஸ் ஆகி நமக்கு கரெக்டா நமக்கு பிஸ்கட் பேட்டர் வந்து இந்த மாதிரி கிடைக்குங்க. இப்ப நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்தா ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்ப இந்த மாதிரி நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பிஸ்கட் பேட்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. மாவை பிசைஞ்சிட்டு இது அப்படியே இருக்கட்டும். பிஸ்கட் எல்லாம் வேக வச்சு எடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பிளேட் எடுத்திருக்கேன். நீங்க ட்ரே இருந்தா கூட ட்ரே யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் இருந்தா பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். நான் வந்து பட்டர் சேர்த்து பிளேட்டை வந்து கிரீஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமா மைதா மாவு சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பிஸ்கட்டை வேக வச்சு எடுக்கும் போது பிளேட்ல ஒட்டாம ஈஸியா எடுக்கிறதுக்கு வரும். நான் இன்னைக்கு கடாயில தான் ரெடி பண்ணிக்க போறேன். நீங்க ஓவன்ல கூட ரெடி பண்ணிக்கலாங்க. ஓவனை பத்து நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரியில ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பிஸ்கட் செய்யறதுக்கு முன்னாடி நான் வந்து அடுப்புல ஸ்லோ ஃபிளேம்ல கடாயை ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். பிஸ்கட் மாவு ரெடி பண்றதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணும். இப்ப நம்ம பிஸ்கட்டை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கையிலேயே குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி உருட்டி தட்டி எடுத்துக்க போறேன். உங்ககிட்ட பிஸ்கட் கட்டர் இருந்துச்சுன்னா சப்பாத்தி டோ மாதிரி நல்லா தேய்ச்சி அரை இன்ச் திக்னஸ்க்கு மாவை வந்து நல்லா வந்து விரிச்சு விட்டுட்டு நீங்க பிஸ்கட் கட்டர்ல கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பால்ஸா பிரிச்சு எடுத்து கையில இந்த மாதிரி உருட்டிக்கிறேன். உருட்டிட்டு அப்படியே உள்ளங்கை வச்சு மெதுவா தட்டி எடுத்தோம்னா அழகா ரவுண்ட் ஷேப் வந்து கிடைச்சிரும். பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிஸ்கட் மாவை கிரீஸ் பண்ணி வச்சிருக்கிற பிளேட்ல வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மேல இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு லைட்டா டிசைன் பண்ணிக்கிறேங்க. பார்க்க அழகா இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க அப்படியே பிளெயினா கூட ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்ப இதே போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம பிஸ்கட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருந்த அளவுக்கு எனக்கு இருநூத்தி பத்து கிராம் அளவுக்கு பிஸ்கட் வந்து கிடைச்சிருந்ததுங்க. பாருங்க, இப்ப எல்லா மாவுலையும் இதே போல பிஸ்கட் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நான் வந்து கையிலேயே ரெடி பண்ணிருக்கேன். நீங்க வேணும்னா பிஸ்கட் கட்டர்ல கட் பண்ணி கட் பண்ணி நீங்க ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல நீங்க ரெடி பண்ணிக்கலாங்க. இப்ப நம்ம பிஸ்கட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயை பத்து நிமிஷம் வந்து ஸ்லோ ஃபிளேம்லயே ப்ரீ ஹீட் பண்ணிருக்கேன். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிஸ்கட் பிளேட்டை உள்ள வச்சுக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஏர் எதுவும் வெளியே போகாம இருக்கிறக்காக மேல வந்து இடிகள் வச்சுக்கிறேன். இது அப்படியே மீடியம் ஃபிளேம்ல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாங்க. பிஸ்கட் எல்லாம் நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். பாருங்க, ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் போல மீடியம் ஃபிளேம்லயே பிஸ்கட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பிஸ்கட்லாம் நல்லா வெந்திருக்கு. கையில தொட்டீங்கன்னா மேல வந்து மாவு மாவா இல்லாம ஒட்டாம வரும். அதே மாதிரி ஒரு பிஸ்கட் திருப்பி இந்த மாதிரி பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கிறது தெரியும். பின்னாடி பார்க்கும்போதே உங்களுக்கு லைட்டா ப்ரௌனிஷா இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட பிஸ்கட்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பட்டர் பிஸ்கட் சூப்பரா ரெடிங்க. பார்க்க ரொம்பவே ஈஸியா இருக்கு, ஆனா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. நீங்க கடையில தான் வாங்குனீங்கன்னு எல்லாரும் நம்புவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த பட்டர் பிஸ்கட்ல நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவுல கூட செய்யலாங்க. கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் டிஃப்ரெண்ட் வரும். பிஸ்கட்டை உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்டியான இந்த பட்டர் பிஸ்கட்டை இதே போல நீங்களும் செஞ்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறக்கும் டீ டைமுக்கும் பெஸ்டா இருக்கும். நம்ம ரெடி பண்ணிருக்கிற பட்டர் பிஸ்கட்டை ரூம் டெம்பரேச்சர்ல ஒன் வீக் ஸ்டோர் பண்ணி நீங்க சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னர்ல போட்டு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் வீக்ல இருந்து டென் டேஸ் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் உங்களுக்கு வெயிட்டும் காமிக்கிறேன் பாருங்க. நம்ம எடுத்திருந்த அளவுகளுக்கு கரெக்டா இருநூத்தி பதினோரு கிராம் அளவுக்கு பிஸ்கட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.